அவுதுல்லாஹி ஷைத்தான் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, நம்மளுடைய டெய்லி அப்டேட்ஸ், தினசரி செய்திகள் வைகறை விஷன் சேனலில் இடம்பெற்றிருக்கிறது. அதனை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்காக இதை விட்டு விடலாம் என்று இல்லை, இது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் சப்ஸ்கிரிப்ஷன் மட்டும்தான் புண்ணியம். இதிலும் நாம் அது சம்பந்தமான முக்கியமான செய்திகளை தருகிறோம் என்பதை நீங்கள் கவனிக்க வேண்டும். இப்போ மொத்த யுத்தமும், அதாவது இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் உள்ள யுத்தமும், இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் உள்ள யுத்தமும், ஹவுத்தீஸுக்கு மீதுள்ள ஹவுத்தீஸுக்கும் இஸ்ரேலுக்கும் உள்ள யுத்தமும், ஈரான் ஈராக் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸுக்கு இடையே நடந்த யுத்தமும் மெல்ல எங்கே நோக்கி நகர்கிறது என்று சொன்னால், சையத் அலி காமினி என்ற சுப்ரீம் லீடருக்கு என்னுடைய தலைமையின் கீழ் நகர்கிறது. இதுதான் அவருடைய நேற்றைய உரை சொல்லுகிறது. நேற்று மிகவும் உலகெங்கும் அதிகமாக கவனிக்கப்பட்ட உரை சையத் அலி காமினி அவர்களுடைய உரை. நெத்தன்யாகு பேச வேண்டும் என்று ஐக்கிய நாடுகள் சபைக்கெல்லாம் போறாரு. ஐக்கிய நாடுகள் சபையிலே 90% சீட்டு காலி இவர் பேச வந்திருக்கும் போது. We don't want to hear a liar, ஒரு பொய்யை மட்டுமே சொல்லிக் கொண்டு இருப்பவனிடம் நாங்கள் எதையும் கேட்க விரும்பவில்லை என்று அவர்கள் சொல்லிவிட்டார்கள். இப்போ பெகிஷ்கான் ஈரானில் ரொம்ப முக்கியமான ஆள். ஏன்னா அங்கே பிரசிடென்ட், அவர் அப்படியே தூக்கி வெளியில் வச்சுட்டார். அகமது நஜதியினுடைய பேட்டி எதை காட்டுகிறது என்று சொன்னால், ஈரானுடைய இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சிக்கு உள்ளால மொசாது இருக்கிறது என்று சொல்லுது. அது அப்படி அந்த பேச்சில் உரையில the unsaid portion of it, அதை சொல்லப்படாத பகுதி என்னவென்று சொன்னால், இந்த ஆளையும் பெகிஷ்கானையும் சேர்த்து தான் நீங்கள் சந்தேகப்பட வேண்டும் என்பதுதான். அதை முறையாக எடுத்துக்கொண்டதாக தெரிகிறது ஹசன் இவர் சையத் அலி காமினி. சையத் அலி காமினி நேற்று உரை நிகழ்த்தும் போது அவனை சாதாரணமாக ஒரு விஐபி சீட்டில் உட்கார வச்சுட்டார். நீ வந்து இஸ்லாமிக் பிரின்சிபல்ஸுக்கு சரியானவன் கிடையாது. அமெரிக்காவில் காலில் உள்ளான்னா அவன் டித்தம் சாங்ஷன் பொருளாதார தடை போட்டுக்கிட்டே இருக்கான். அதனால் அவரை ஓரங்கட்டி விட்டார். இப்போ அடுத்த அவர் அடுத்த ஃப்ராண்டுக்கு போகிறார். அது என்னன்னா, the axis of Islamic resistance ஆப்கானிஸ்தானிலிருந்து யமன் வரைக்கும் வருகிறது என்று இஸ்லாத்தை முன்னிறுத்தி போராடுகிறவர்களெல்லாம் ஒரு அணியில் கொண்டு வருகிறார். உடனே கொஞ்சம் பேர் அவர் தான் கலிஃபா அப்படி இப்படின்னு குதிச்சிடக்கூடாது. ஏற்கனவே கொம்யூனிட்டை சொன்னதுக்கு சன்னிகள் சைடில் இருந்தால் வரணும் கலிஃபத்து, இங்கே இருந்து வராண்டா, சும்மா இருங்க, குழப்பத்தை பண்ணாதீங்கன்னு சொல்லியிருக்காரு. அப்போ அவர் ஆப்கானிஸ்தானையும் யமனையும் ஹிஸ்புல்லாவையும் அவர் குறிப்பிடும்போது, ஹமாஸையும் சேர்த்து குறிப்பிடும்போது உண்மை என்னவென்று சொன்னால், ஹமாஸு இஸ்ரேலை தோற்கடிப்பதில் ஒரு 365 கிலோமீட்டருக்குள்ளால தொடர்ந்து அமெரிக்காவின் குண்டுகள், பணம், மனித ஆற்றல் இவையெல்லாம் வந்த பிறகும் ஜெயிச்சிருக்காங்க.
ஜெயித்து விட்டார்கள். இது வந்து ஒரு அக்லி டிஃபீட் என்பது இஸ்ரேலிய மக்களினுடைய கணிப்பு என்பதை ஃபாரின் அஃபேர்ஸ் என்ற அமெரிக்காவினுடைய மிக முக்கியமான வெளிவிவகாரத்துறை அமைச்சகத்தினுடைய ஒரு ஆய்வறிக்கை குறிப்பிடுகிறது. அப்போ இதில் ரெண்டு பேருக்கு என்ன வரலாறுனா, ஆப்கானிஸ்தானுக்கு 20 வருஷம், நம்ம சில விஷயங்களுக்கு 40 வருஷம் 50 வருஷம்லாம் போராடுவோம், கடைசியில் அது கையை விட்டு போயிடும். அது என்ன போராட்டம்னா ஜாகிலியா போராட்டம். இஸ்லாத்தை முன்வைத்து போராடியவர்கள் 20 வருஷம் கழித்தேன்னு வெற்றியை பெற்றார்கள். இத்தனையும் உலகம் முழுவதும் அவர்களுக்கு எதிரான மிக மோசமான கருத்துக்கள் பரப்பப்பட்டு கொண்டு இருந்தன. அடுத்தது இப்போ ஹமாஸ் வெற்றியின் இன்னொரு அடையாளம், ஹிஸ்புல்லா வெற்றியின் சிகரம் என்றே சொல்லலாம். ஏனென்று சொன்னால் எந்த நார்தன் இஸ்ரேலுக்கு வெளியேற்றப்பட்ட இஸ்ரேலில் வெளியேற்றப்பட்ட மக்களை உள்ளே கொண்டு வந்து குடியேற்றுவன்னு போனானோ அங்கே அவன் தோத்திருக்கான். அது அந்த ஒரு அறிக்கை, ஃபாரின் அஃபேர்ஸோட அறிக்கை என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், நீ சதர்ன் இஸ்ரேல்லே அங்கிருந்து விரட்டப்பட்டவங்களை உள்ள குடியேற்ற முடியலையடா, அதுக்கப்புறம் என்ன நீ நார்தன் இஸ்ரேலுக்கு போயிட்டேன்னு கேட்குது. அடுத்தது போராளிகள் வெற்றி படைத்த போராளிகள் இதில் நிற்பதால் இவர்களை ஒருங்கிணைத்துத்தான் நாங்கள் இனி இந்த இஸ்லாத்தின் எதிரிகளை, இஸ்லாத்தின் எதிரின்னு சொல்லும்போது பெரிய வட்டத்தை சொல்லார், யார் யாரெல்லாம் இஸ்லாமோபோபியா வளர்த்துக்கிட்டு சும்மா பொய்களையும் கொலைகளையும் சொல்லி குண்டுகளை போட்டு அப்பாய்களை கொண்டு விட்டு அந்த பழியை முஸ்லீம்கள் மீதே போட்டு முஸ்லீம்கள் தான் அதை செய்தார்கள் என்று சொல்லுகின்றதையும் நாங்கள் எதிர்ப்போம் என்று அறிவித்திருக்கிறார். இந்த வகையில் அவருடைய உரை பெரிய ஒரு இதை காட்டுகிறது. இனி இதனுடைய எஃபெக்ட் எப்படி இருக்குன்னா, இஸ்ரேலுடைய சூழ்நிலையை சொல்லுகின்ற இன்னொரு அறிக்கை என்ன சொல்லுதுன்னா, இஸ்ரேலிய மக்கள், the Israelis feel despair and hopelessness. அவங்க வந்து நமக்கு இனிமே எதிர்காலமே இல்லைன்னு எல்லாருமே வெளியில இஸ்ரேலை விட்டு வெளியே போறதை பற்றி பேசிட்டு இருக்கிறாங்க. இதை இன்னொரு எக்ஸாடஸ் என்ற தலைப்பில் உங்களுக்கு தந்து விட்டோம். ஆக இந்த இப்போ நீங்கள் அந்த ரிசல்ட்டை ரொம்ப ஊர்ஜிதம் செய்யப்படாத தகவல்னே எடுத்துக்கிடுங்க, கணிப்புன்னே எடுத்துக்கிடுங்க, வைல்டு இமேஜினேஷன்னே எடுத்துக்கிடுங்க. சிரியன் கோலான் ஹைட்ஸு இஸ்ரேலு கையிலிருந்து போகிறது இன்ஷா அல்லாஹ் என்பதுதான் முதல் அறிகுறி. ரெண்டாவது, நார்தர்ன் இஸ்ரேலில் சில பகுதி ஹிஸ்புல்லா கையில் கிடைக்கும் போல தெரியுது. நேற்று வந்து அந்த ஒரு ரூமர்னு சொல்லியிருக்காங்க. ரூமர் உண்மையாகவும் செய்தியாகவும் விரைவில் ஆகும் என்று அவர்களே சொல்லியிருக்கிறார்கள். அடுத்தது, இஸ்ரேல் தன் ஒரு சிறிய வட்டத்துக்குள்ளால் சுருங்கி கொள்ள வேண்டியது இருக்கும். ஆக்குப்பையும் கண்ட்ரி என்ற அடிப்படையில் ஒரு வருஷத்துக்குள்ளால வெளியில போகணும்னு சொல்லியிருக்கான். அவன் போக மாட்டான். ஐக்கிய நாடுகள் சபையே தீவிரவாத அமைப்புன்னு சொல்லிட்டு இருக்கான். ஆனால் அங்கே போய் பேசவும் செய்கிறான். ஆகவே இஸ்ரேல் எப்படி சுருங்குகிறது என்பதை இணைந்திருங்கள். எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.